இப்போ நம்ம மீனராசிக்காரங்களில் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் முயற்சி பண்ணுறவங்களுக்கு வெற்றி உண்டு. சொந்தமாக ஒரு புதிய தொழில் வாங்கணும், புதிய தொழில் ஆரம்பிக்கணும், அந்த தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடையணும். அப்போ ஏதாவது ஒரு பேங்கில் லோன் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் உறுதியாக இந்த மாதத்தில் பேங்க் லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை செயல்படுத்தலாம். உங்களுடைய செயல்பாடில் ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு விதமான நன்மை உண்டு. நீங்கள் எடுக்கிற எல்லா விதமான முயற்சிகளையும் சிறு தடங்கள், சிறு தடைகள் இருந்தது. அந்த தடைகளும் தடங்களும் தகர்த்தெறியக்கூடிய அமைப்பு தான் கோச்சார கிரகங்களுடைய செயல்பாடு இருக்கிறது. உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. உங்களை நம்பி பல நபர்கள் பல ஐடியா கேட்க போகிறாங்க. இவனால் அவங்கள பார்த்தா கையை காட்டிட்டு ஹாய் பாய் ஷியோ அப்படின்னு சொன்னவங்க இப்போ உங்களுடைய முழு திறமையை பார்த்து என்ன பண்ண போகிறாங்க, உங்கள்கிட்ட உட்காந்து இதற்கான ஒரு சரியான சொல்யூஷன் கொடுங்க, சரியான ஒரு தீர்வு கொடுங்கன்னு சொல்லி கேட்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது.